கற்றுக்கணும் ஒரு ஸ்கிரிப்ட் எழுதியிருக்கீங்க வாழ்த்துக்கள் மலையத்தில் வந்து எழுதிருக்கீங்க சூப்பர் ஆனால் அதர்ஸ் டைட்டில் இருக்க காரணம் என்ன என்ன தமிழ்லேயும் இருக்கே மற்றவை இல்லை ஆக்சுவலி அது மட்டும்தான் ஆக்சுவலி அதில் ஒரு சஸ்பென்ஸ் அலமெண்ட் நான் நான் வைக்கணும்னு நினைக்கிறேன் பிகாஸ் கதை வந்து நான் எழுதும்போது வந்து வேறையும் நிறைய டைட்டில்ஸ் எல்லாம் மைண்டில் வந்தது இன்னொரு டைட்டில் தான் வச்சுருந்தேன் அந்த டைட்டில் நான் கதை எழுதி முடிக்கிறதுக்குள்ளே இன்னொரு படத்தில் வந்துடுச்சு ஸோ கதை முடிஞ்சதுக்கப்புறமா அப்புறமா நான் ஒரு ஸ்பார்க் வந்தது அது அது நேச்சர் எனக்கு கொடுத்த அந்த ஸ்பார்க்கு தான் நினைக்கிறேன் அண்ட் அந்த டைட்டில் வந்து அந்த படத்துக்கு ரொம்பவே கனெக்டிவாக இருக்கும் அண்டு ஆடியன்ஸுக்கு வந்து அதை கனெக்ட் பண்ண முடியுங்கிறதுல வந்துட்டு நான் அதில் ஷுவராக இருக்கேன் நான் அதில் ஜஸ்டிஃபைடாக இருக்கேன் சார் இது மாதிரி தமிழ் சினிமாவில் ஒரு படம் வந்திருக்கு சார் குற்றம் இருபத்தி மூணுன்ட்டு ஆ ஸோ இது அது மாதிரியான படங்களா இது ரிலேட்டிவாக வருமா இல்லை வேறு மாதிரி இருக்குமா அதாவது வந்து குட் கொஸ்டின் சார் ஆக்சுவலி வந்து கிரைம் த்ரில்லரில் வந்து இப்போது அதில் ஒரு க்ரைம் த்ரில்லர்லேயே நிறைய கேட்டகரிஸ் இருக்குது இல்லையா இப்போ வந்து லைக் என்ன சொல்லலாம் ஒரு சைகோ கில்லிங் அந்த மாதிரி ஒரு க்ரைம் த்ரில்லர் இல்லைன்னா ஒரு மாஃபியா அந்த மாதிரி ஒரு இது வந்து ஒரு மெடிக்கல் க்ரைம் த்ரில்லர் கேட்டகரி ஸோ மெடிக்கல் க்ரைம் த்ரில்லர் கேட்டகரி ஆல்ரெடி ரொம்ப கம்மியாக மூவிஸ் தான் இருக்குது ஆக்சுவலி ஸோ அதனால தான் நமக்கு டக்குன்னு குற்றம் இருபத்தி மூணு அப்படிங்கிற ஒரு பேர் நம்ம மைண்டில் வருது பட் அதில் இது ரெண்டுமே ஒரு கேட்டகரியை தவிர அந்த க்ரைம் டோட்டலி யூனிக்காக இருக்கும் ரெண்டுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இருக்காது ஏன்னா ஆப்வியஸ்லி அப்படி நான் கொடுத்துட்டா அது வந்து ஆடியன்ஸுக்கு நான் எதுவும் புதுசாக கொடுத்த மாதிரி இருக்காது இல்லையா ஸோ அதனால் அந்த ஒரு விஷயத்தில் நான் வந்துட்டு அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்திருக்கேன் இந்த க்ரைம் வந்து புதுசாக இருக்கும் அண்ட் அந்த கிரைம் ஃபைனலாக ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியாக ஒரு விஷயம் நான் கன்வே பண்ணுறதுக்கு பயன்படுத்தியிருப்பேன் ஒரு பதிவுப்படுத்தியிருக்கேன் அந்த ஒரு விஷயம் அது கன்க்ளூஷனில் இருக்கும் ரைட் சார் இந்த படம் பார்த்தவங்க ஒரு கர்ப்பமாக இருக்கிறவங்க இல்லைன்னா குழந்தைக்காக இயங்குறவங்க அவங்களாம் என்ன மாதிரி ஒரு பயம் வருமா இல்லை ஏதாவது விழிப்புணர்ச்சி வருமா என்ன சொல்ல வரீங்க இந்த ஒரு கொஸ்டின் ஆக்சுவலி இந்த ஒரு கன்சர்ன் எனக்குமே இருந்தது சார் பிகாஸ் ஐவிஎஃப் வந்துட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையுமே நான் ரொம்ப காமன் ஆயிடுச்சு ரீசன்ஸ் ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஒரு படம் பார்த்ததுக்கு அப்புறமா ஐயோ இது பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு பயம் வரக்கூடாது அதுக்கு அந்த மாதிரி ரெஸ்பான்சிபிளாக தான் நான் அந்த படத்தை கன்வே பண்ண வேண்டியிருக்கு அண்ட் எந்த ஒரு விதத்துலேயும் இதில் வந்து ஹாஸ்பிட்டல்ஸையோ இல்லைன்னா டாக்டர்ஸையோ நான் வந்து ஹார்ம் பண்ணக்கூடாது ஸோ இந்த மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாம் ஃபஸ்ட்டே நான் வந்துட்டு ஜாட் டவுன் பண்ணியிருந்தேன் ஸோ அதனால நான் அந்த படத்தில் ஹீரோயினே வந்துட்டு ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு டாக்டராக தான் நான் வந்து போர்ட்ரே பண்ணியிருக்கேன் அண்ட் அவங்க தான் ஆக்சுவலி வந்துட்டு இந்த க்ரைம் இப்படி ஒன்று விஷயம் வந்து ஒன்று நடக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க ஸோ மேபி ஒரு இண்டிவிஜுவல் அல்லைனா ஒரு ஆண்டகனிஸ்ட் ஒரு சிங்கிள் பர்சனோட ஒரு ஒரு செயலாக இருக்கலாம் இந்த கிரைமே தவிர அது எந்த ஒரு விதத்துலேயும் யாரையும் ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்காது அது ஒப்வியஸ்லி அது அப்படி தான் இருக்கும் அந்த ஸ்கிரீன் ப்ளே அண்ட் செகண்ட் திங் இப்போது அந்த ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் கூட நான் விஷுவலைஸ் பண்ணும்போது எனக்கு சர்டன் லிமிட்டேஷன்ஸ் இருந்தது இப்போ நீங்கள் வந்து அந்த வீடியோ பார்க்கும்போது அந்த பேஷண்ட் வந்து படுத்திருப்பாங்க ஆக்சுவலி வந்து எக்ஸாக்ட் பொசிஷன் அது கிடையாது ஸோ எனக்கு அந்த மாதிரி நிறைய லிமிட்டேஷன்ஸ் இருக்குது ஏன்னா இ அதுலேயுமே வந்து அது பாதிக்கப்படுறது எவ்வளோன்னு கேட்டால் அது நான் ரொம்ப டீப்பாக என்னால் விஷுவலைஸ் பண்ண முடியாது பிகாஸ் யாரும் அதை பார்த்துட்டு நாளைக்கு பயப்பட்டுறக்கூடாது போகலாமா அப்படிங்கிறது ஸோ அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து நான் லிமிட்டட் பண்ணி தான் அந்த ஷார்ட்ஸுமே நான் வந்து கண்ட்ரோல் பண்ணியிருப்பேன் அண்ட் ஒன் திங் இதில் ஆண்டகனிஸ்ட் வந்து அவரோட வெஞ்சன்ஸை வந்துட்டு காட்டுறதுக்காக அந்த ஒரு பேக் பேக்ராப்பை யூஸ் பண்ணியிருக்காரு தவிர மெயின் ப்ளாட் வந்துட்டு இது டாக்டர்ஸுக்கோ ஹாஸ்பிட்டல்ஸுக்கோ பாயிண்ட் பண்ணி கிடையாது ஸோ அதான் சரி டேரக்ட் சார் இங்கே இங்கே மலையாளத்துலேருந்து தமிழில் வந்திருக்கீங்க மலையாள ஹீரோ நிவின் பாலி எவ்வளோ பிடிக்கும் ஏன்னா அவர் பார்க்கும் நிவின் பாலி மாதிரியே இருக்கு ஒருவேளை நிவின் பாலி ஹீரோவை போட முடியல அப்படின்றதுனால தமிழ் நிவின் பாலி ஒரு இருப்பாரு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி போட்டீங்களா இல்ல மலையாளத்துல வந்து நிவின் பாலி இருக்காங்க சோ ஏன் தமிழ்லயும் அதே மாதிரி ஒரு ஆள் இருக்கலாமே அப்ப அது இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா நாளைக்கு வந்து என்ன யாரும் மறக்க மாட்டாங்கல்ல ஹீரோ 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 கிட்ட கேட்கும் ஹீரோ ஹீரோ சார்ட்ட ஹீரோ ஹீரோ சார் எடு ஃபஸ்ட்டு படமே வந்து காப் தான் போலீஸ் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க இங்கே தமிழில் எடுத்த உடனே போலீஸ் வரணுன்னா யாரையாவது நம்ம வந்து இது பண்ணணும் அவங்க அவங்க பாடி லாங்குவேஜ் அது மாதிரி இங்கே போலீஸ்னாவே நம்ம சூர்யா சார் தான் ஞாபகம் வரும் காக்க காக்கா சூர்யா சார் ஸோ நீங்கள் உங்களுக்கு சொன்ன உடனே நீங்கள் யாரை மைண்டில் வச்சுக்கிட்டு இந்த போலீஸ் இது ஸ்டைல்ஸு அதெல்லாம் கொண்டு வந்தீங்க இல்லை சார் இவர் எனக்கு சார் வந்து ஒரு ஃப்ரேம் ஒர்க் கொடுத்துருந்தாரு ரியல் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் நான் படத்தில் வர போலீஸ் ஆஃபீஸர்ஸாக நான் ரெஃபரன்ஸாக எடுக்கல சேர பொறுத்த வரைக்கும் எல்லாமே இவர் கதையிலே வந்து எல்லாமே கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக முடிஞ்ச அளவுக்கு கிரவுண்டடாக இருக்கணும்னு ஆசைப்படுற ஒரு ஆள் ஸோ கேரக்டர்ஸும் அப்படி தான் இருக்கணும்னு அவர் எழுதி வச்சிருந்தார் ஸோ அந்த ஃப்ரேம் ஒர்க்கில் நான் ஃபாலோ பண்ணி அவருக்கு என்ன பெஸ்ட்டாக நான் கொடுக்க முடியுமோ அது நான் என் பர்சனல் ரிசர்ச் மூலியமாக நெஜம் போலீஸ் ஆஃபீஸில் தான் எடுத்துருக்கேன் ஹலோ யா சாரி சார் சார் அது இந்த மாதிரி சொன்னேன் சார் விளையாட்டாக தான் சொன்னேன் சார் ஹலோ சார் ஹலோ டூ கொஸ்டின்ஸ் ஃபர்ஸ்ட்டு வந்து ஆதித்ய மாதவனுக்கு ஆ சார் அடுத்த கமல்ஹாசனை பார்க்குறேன் மாதவனோட பேரும் இருக்கு நவம்பர் நவம்பர் செவன்த் ரிலீஸ் இது விட ஒரு கோயின்ஸ் இருக்கவே முடியாது ரொம்ப நன்றி சார் கண்டிப்பாக பெரிய ஆளாக வருவீங்க மெடிக்கல் ட்ரான்ஸ்க்ரிபன்ஸே ஒரு டைசி ப்ரொபோசிஷன் சரி மெடிக்கல் மெடிக்கல் டிரான்ஸ்கிரிப்ஷன்ஸ் பற்றி ஒரு ஸ்கிரிப்ட் ஐவிஎஃப் தானே ஆமாம் ஐவிஎஃப் அது வந்து வெரி ஒரு டைசி ப்ரொப்போசிஷன் முதல் படம் எடுத்துக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஒரு துணிச்சல் வேணும் பாராட்டுறேன் துணிச்சலை தேங்க் யூ சார் வாட் கைண்ட் ஆஃப் ஹோம்ஒர்க் யூ டெட் அண்ட் வாட் கைண்ட் ஆஃப் ரெஃபரன்ஸ் புக்ஸ் யூ ரெஃபர்ட் ஆல் ஓவர் தி வேர்ல்ட் குளோபலில் இது வந்து மோர் பாப்புலர் இந்த கான்செப்ட் ஆமாம் தன் இன் இண்டியா ஸோ உங்களோடய ஹோம்ஒர்க்கும் எஃபர்ட்டும் கொஞ்சம் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன் ஓகே ஆக்சுவலி நான் ஸ்டோரி லைன் ஃபஸ்ட்டு எழுதும்போது ஐவிஎஃப்ங்கிற ஒரு கான்செப்ட் ஆக்சுவலி கிடையாது ஸ்டோரி பிளாட் வந்து பார்த்தாச்சுன்னா ஒரு ஆன்டகனிஸ்ட் வந்துட்டு ஒரு வெஞ்சன்ஸ் எடுக்கணும் ஸோ அந்த ஒரு வெஞ்சன்ஸ் எடுக்கிறதுக்கு எந்த பிளாட் எடுத்தால் அந்த ஸ்டோரிக்கு வந்து ஜஸ்டிஃபை ஆயிருக்குங்கிறது வந்துட்டு லாஜிக்காக நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறேன் ஸோ அப்படி ஒரு லாஜிக் ஒர்க் அவுட் பண்ணும்போது அங்கே மெடிக்கல் கிரைம் பண்ணால் மட்டும்தான் அதுக்கு லாஜிக்காக இருக்கும் ஸோ அந்த மெடிக்கல் கிரைமில் எனக்கு ஜஸ்டிஃபைங்காக அடுத்தது வரது வந்துட்டு இந்த ஐவிஎஃப் பிளாட் ஸோ அந்த ஐவியோ ப்ளாட் நான் ஒன்ஸ் சூஸ் பண்ணியாச்சுன்னா அதுக்கப்புறமா அதுக்குள்ளே நிறைய நீங்கள் சார் சொன்ன மாதிரி நிறைய டீட்டெயில் விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது ஸோ நான் வந்து அதுக்கான டாக்டர்ஸை ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கி அவங்கக்கிட்ட பேசி இந்த மாதிரி பாசிபிள் இருக்கா இந்த மாதிரி செய்யலாமா ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் வந்துட்டு நான் அவங்கக்கிட்ட இந்த ரிசர்ச் பண்ணேன் பட் இப்போது அதில் வந்து ஹீரோயின் வந்துட்டு ஒரு ஒரு விஷயம் ஒன்று கண்டுபிடிக்கிறாங்க அந்த விஷயம் டெக்னிக்கல் டேர்மாகவே வந்துட்டு படத்தில் சொல்கிறாங்க ஸோ அந்த டெக்னிக்கல் டேர்ம் வந்துட்டு இட்ஸ் ட்ரூ அப்படி இருக்குது பட் அந்த மாதிரி வ வர்றதுக்கான காரணம் என்னன்னு கேட்டால் தெர் ஆர் பிளென்டி ஆஃப் ரீசன்ஸ் விச் இஸ் நாட் நோன் இப்போ வரைக்கும் தெரியாது ஸோ இப்போ அந்த ரீசனில் மேபி நம்ம கொஞ்சம் சினிமேட்டிக்காக சில விஷயங்கள் வந்துட்டு அடோன் பண்ணி அது பீப்புளுக்கு வந்துட்டு ஸ்க்ரீன் பிளேயாக வந்துட்டு என்ஜாய் பண்ணுற மாதிரி நம்ம வந்து வச்சுருப்போம் பட் லாஜிக்கலாக வந்துட்டு எல்லாமே அதில் கனெக்டடாக இருக்கிற மாதிரி அந்த ரிசர்ச் பண்ணிவிட்டு நாங்கள் வச்சுருக்கோம் சார் யா த பேசிக் லிபர்ட்டி வி ஹாவ் டுலி அது சினிமா இல்லைன்னா இப்போ கௌரி அவங்க சொன்ன மாதிரி அது ஒரு ப்ரீச்சிங் லெவலில் இருக்கக்கூடாது அப்போ ஆடியன்ஸ் வந்து அது ஸ்டோரியை பார்க்க முடியாது இல்லையா ஸோ அதனால அந்த விஷயத்தில் மட்டும் அந்த சினிமேட்டிக் லிபர்ட்டி நம்ம எடுப்போம் அந்த ஸ்க்ரீன் பிளேயில் மற்றபடி எல்லாமே வந்துட்டு கனெக்டடாக அவங்க சொல்கிற அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்துட்டு ட்ரூவாக இருக்கும் யா தேங்க் யூ சார் கங்க்ராச்சு

What was the need to actually? Did you actually write it in English and did you have somebody transcribe it into Tamil or was the whole process done in Tamil itself? Yeah. And if so, why? Okay, first again, sir. When, uh, first one, uh, in, uh, yeah. the. Inspiration for? Ah, inspired by something. Ah, okay. Actually, um, inspired by Abdin Kedachin, obviously. பட் அதுக்கு வந்து இந்த ஐவிஎஃப் எதுக்கு எந்த விதத்துலையும் ரிலேட்டட் கிடையாது த சி த ஆண்டகனிஸ்ட் உருவாகுறது வந்துட்டு ஒப்வியஸ்லி தெர் இஸ் சம்திங் ஒரு சொசைட்டிலேருந்து வர்ற சில பிரச்சனைகள்னால ஒரு ஆன்டகனிஸ்ட் ஷேப் ஆகிறாங்க இல்லையா எல்லாருமே ஃபைனலி குட் பீப்புள் தான் சுச்சுவேஷன்ஸ் தான் வந்துட்டு ஒரு பாயிண்டில் வந்துட்டு அவங்கள இந்த மாதிரி தவறுகள் செய்கிறதுக்கு தூண்டுது ஸோ அந்த ஒரு விஷயத்தில் வி கெனாட் ஜஸ்டிஃபை எனி க்ரைம்ஸ் வந்து அதுக்காக ஒரு ஆன்டகனிஸ்ட்டை வந்துட்டு நம்ம ஜஸ்டிஃபை பண்ண முடியாது பட் அட்லீஸ்ட் அதை நம்மளால கரெக்ட் பண்ண முடியும் ஆகாமல் இருக்கிறதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி ஸோ அந்த ஒரு பாயிண்ட்ல தான் நான் வந்து இந்த படத்தோட கன்க்ளூஷன் வந்துட்டு சொல்லதுக்கு அந்த இன்சிடண்ட் தான் வந்துட்டு அந்த படத்தோட கன்க்ளூஷன்ல இருக்கும் சார் அது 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 ஏன்னா அது ஒப்வியஸ்லி வந்துட்டு இருக்குது நம்ம எனக்கு மட்டும் இல்லை இது இது வந்து இந்த டாபிக் நான் சூஸ் பண்ணியிருக்கிற வந்து நத்திங் அவுட் ஆஃப் த பாக்ஸ் டாப்பிக்கே கிடையாது நம்ம சொசைட்டியில் நடக்கிற ஒரு விஷயம் அது ஒரு சஸ்பென்ஸ் எலமெண்ட் இருக்கிறனால தான் அந்த பிரச்சனை என்னங்கிறத நான் உங்களுக்கு கன்வே பண்ண முடியல சாரி பட் அந்த சொசைட்டியில் இருக்கிற அந்த பிரச்சனை வந்துட்டு எப்படி ஒரு ஆளுக்கு இப்படியெல்லாம் வந்துட்டு செய்ய முடியுங்கிறது தூண்டுறதெல்லாம் இருக்குது அப்போது அது எப்படி நம்மளால் செய்ய முடியுமா இல்லைன்னா நம்ம ஏதோ ஒரு விதத்தில் அது சரி செய்யலாமா ஃபியூச்சரில் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு ப்ளே அங்கே வச்சுருப்பேன் அதுதான் ஆ சார் யா சார் ஒன் செகண்ட் சார் மோர் கொஸ்டின் அவர் பேலன்ஸ் இருக்குன்னு அதை சொல்லிட்டு வந்துடுவா ஏ சார் கருதரிப்பு மையங்கள் வந்து ஒன்று ஆரம்பித்தாங்கன்னா ஒம்பது கிளை வருது கருதரிப்பு மையங்கள் வந்து ஒன்று ஆரம்பித்தா ஒன்பது கிளைகள் மேலே வருது இங்கே நிறைய க்ரைம் நடக்கிறதா நீங்கள் நினைக்கிறீங்களா அதுதான் சொல்கிறேன் சார் ஆக்சுவலி இப்போது என்னோடய ஃபோக்கஸ் வந்து இப்போ நான் வாசிச்சிருக்கேன் லைக் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி தான் இப்போ ஐவிஎஃப்லேயே வந்துட்டு பிஸ்னஸாக வந்துட்டு நிறைய க்ரைம் நடக்குது பிஸ்னஸுக்காக வந்துட்டு நிறைய விஷயங்கள் நார்மலாக போக வேண்டிய செலவு கூட அவங்க ஐவிஎஃபில் வந்துட்டு பண்ணுறாங்கன்னெல்லாம் நான் வாசிச்சிருக்கேன் அவங்கள மாதிரி நான் ஆர்டிகிள்ஸ் வாசிச்சுருக்கேன் ஆனால் நம்மளோட சப்ஜெக்ட் அது ரிலேட்டடாகவே கிடையாது ஸோ அந்த போ அந்த ஃபோக்கஸே நம்ம எடுத்ததில்லை இது ஒரு இண்டிவிஜுவலோட ஒரு டெக்னிக்கல் பிரில்லியன்ஸ்னால அவர் வந்து எப்படி அந்த கிரைமை வந்துட்டு உள்ளே பண்ணுறாருங்கிறது தான் அதில் ஒரு பாயிண்ட் அதான் சார் மற்ற அந்த விஷயங்கள் எதுவுமே பாயிண்டில் வந்திருக்காது சார் செகண்ட் ஒன் சார் நீங்கள் கேட்ட மாதிரி நான் எதுக்கு வந்து தமிழ் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் சொல்கிறேன் நான் வந்து என்னோடய ஒய்ஃப் வந்து தமிழ் தான் ஓகே ஸோ அப்போ அப்போவுமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கேன் எனக்கு தமிழ் பிடிக்கும் அப்படி ஸோ அவங்கக்கிட்ட நான் தமிழில் தான் பேசுகிறேன் தமிழில் பேசு பய பயம் அன்பில் இருக்கிற வயமா நினச்சிக்கோங்க ஸோ அதனால தான் எனக்கு தமிழ் இவ்வளோ ஸ்மூத்தாக பேச முடியுது அண்டு இப்போ ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆயிடுச்சு மேரேஜ் ஆகி ஸோ ஆப்வியஸ்லி வீட்டில் தமிழ் தான் பேசுகிறேன் அப்போ தமிழ் எழுத கற்றுக்கிட்டேன் அது வந்து என்னோட ஆர்ட் ஃபார்ம்லேயும் நான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டேன் ஸோ அதனால எனக்கு ஈஸியாக வந்துட்டு தமிழ் வந்து எழுதுறது முடியும் ஆனால் டைப்பிங் வந்துட்டு இப்போ நிறைய சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது ஸோ கொஞ்சம் டங்லீஷ் நம்ம டைப் பண்ணும்போது அது தமிழில் வரும் ஆனால் நான் ரெஃபரன்சஸ் வந்து நான் நிறைய யூடியூப் டயலாக்ஸ் எல்லாம் வந்துட்டு நான் போது எனக்கு வேர்ட்ஸ் கிடைக்கிறதுக்காக நான் நிறைய யூடியூப் தமிழ் வீடியோஸ் எல்லாமே நிறைய பார்ப்பேன் ஸோ அப்போ அது கேட்க கேட்க நமக்கு ஒரு வேர்ட்ஸ் கிடைக்கும் இல்லையா ஸோ அதெல்லாமே நான் வந்து இந்த சோஷியல் மீடியாவை நான் பயன்படுத்திக்கிட்டேன் நல்ல முறையில் சார் சார் கருத் இங்கே இங்கே சார் கருத்தரிப்பால் வந்த சைடு எஃபெக்டை பற்றி சொல்கிற கதையா அல்லது கருத்தரிப்பு திருட்டு ஹாஸ்பிட்டல் அதை பற்றி சொல்கிறது இது ரெண்டுமே கிடையாது சார் ஆக்சுவலாக அதில் வருது இல்லை ஆ அதாவது ஐவிஎஃபில் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு ஆமாம் சொல்கிறாங்க அதாவது இந்த ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு அவங்க நல்ல முறையாக செயல்பட்டுட்டு இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு விஷயம் நடந்துடுச்சு அது ஒரு இண்டிவிஜுவல் லேனில் நடந்த ஒரு விஷயம் அதுதான் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க ஆனால் நீங்கள் சொன்னது மாதிரி ஃபால்ட் நடந்துருக்கு ஃபால்ட் நடக்குது அது ஆனால் ஹாஸ்பிட்டல் பண்ணலை அங்கே ஒரு இண்டிவிஜுவல் தான் உள்ள வந்து பண்ணியிருக்காங்க அதுதான் டெக்னிக்கல் பில்லியன்ஸாக நம்ம காமிச்சிருப்போம் ஸோ எனக்கு எந்த ஒரு விதத்திலையும் டாக்டர்ஸ் ஹார்ம் அவங்கள ஹேர்ட் ஆகிடக்கூடாங்கிற ஒரே ரீசனுக்காக தான் நான் ஹீரோயினே வந்துட்டு டாக்டராக வச்சுருப்பேன் அண்ட் அந்த டாக்டரை தான் கண்டுபிடிக்கிறாங்க ஸோ தட் எனக்கு ஒரு விதத்தில் நான் டாக்டர்ஸை வந்துட்டு ஃபேவராக சப்போர்ட்டாக நான் வந்து ஜஸ்டிஃபை பண்ண முடியும் இல்லையா இந்த யாரையும் நம்ம ஹர்ட் பண்ணது கிடைக்கல அது இருக்காது சார் கண்டிப்பாக இருக்காது பிகாஸ் அந்த டெக்னிக்கல் திங்ஸ் நம்ம சொல்லும்போது ஒவ்வியஸ் எல்லா இடத்துலையுமே வந்துட்டு ஒரு ஆண்டகனிஸ்ட் வந்தாச்சுன்னா எவ்வளோ சேஃபான ஒரு பிளேஸையும் வந்துட்டு அது ராங்காக அவனால் மாற்ற முடியும் தட் இஸ் வை வி கால் தம் மேஸ் ஆண்டகனிஸ்ட் இல்லையா அப்போது அந்த மாதிரி வந்து அவர் அந்த இடத்துல வந்து பண்ணும்போது ஒவ்வியஸ்லி அங்கே ஒரு ஹீரோ உருவாவார் ஸோ அது நம்ம ஹீரோ வந்து அந்த இடத்த சரி செய்கிறாரு அதான் சார் டேரக்டர் சார் இங்கே சார் இங்கே தான் சார் சார் அதில் ட்ரைலரில் வரும்போது ஒரு விஷயம் வருது குழந்தைகளில் பிறக்கிறதுலேயே மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு ஒரு வார்த்தை வருது அப்போது போற குழந்தைகள்லேயே மாற்றங்கள்னாக்கா வேற மாதிரி ஏலியன் மாதிரி எதனா வருது அந்த மாதிரி கதையா ஆக்சுவலி உங்களோட தோட் நல்லா இருக்கு நான் கூட அடுத்த கதை எடுக்கிறேன் நினைக்கிறேன் வந்து அது ஒரு சஸ்பென்ஸ் செலவு தான் சார் எனக்கு என்ன நான் வந்து இது சொல்லிட்டா நான் ஆடியன்ஸுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஃபீஸ்ட் வச்சிருக்கேன் அவங்க வந்து இப்போ டூ ஹவர்ஸ் ஏன்னா ஒரு படம் வந்து செலவு பண்ணி அவங்க தியேட்டரில் வந்து பார்க்குறதே எங்களுக்கு கிடைக்கிற ஒரு பெரிய ரெஸ்பெக்ட் இல்லைன்னா அது எங்களுக்கு லைஃப் அப்போது அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி நான் வந்து படம் கதை எழுதுறதுலேருந்து அது டெலிவர் பண்ணுறது வரைக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வைக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஸோ அப்போது நான் இந்த எலமெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்து பார்த்து ஓகே கொஞ்சம் கூட அவங்களுக்கு ஒரு போர் அடிக்கக்கூடாது இல்லைன்னா அவங்க கொஞ்சம் கூட அந்த ஹெட்ஜ் ஆஃப் த சீட்லேருந்து மாறிடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம ஒன் பை ஒன் அட்டில் கிளைமேக்ஸ் வரைக்கும் ஒவ்வொரு விஷயங்களாக வந்து டிஸ்க்ளோஸ் பண்ணிகிட்டே இருப்போம் ஸோ அதனால எனக்கு சில விஷயங்கள் அது என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படிங்கிறத டிஸ்க்ளோஸ் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் இப்போது தேர்ட் வந்துட்டு நீங்கள் படம் வந்து பார்த்ததுக்கு அப்புறமா நானே உங்கள்கிட்ட எல்லாம் சொல்லிடுறேன் சார் சரிங்க சார் கதாநாயகனுக்கு ரொம்ப ஹாப்பி ஒரு நல்ல ஹீரோயின் போட்டால் அழகான ஹீரோயின் ரெண்டு போட்டுக்கிறீங்க அவர் ஹாப்பி ஆனா உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்தது ரெண்டு பேர் ஹேண்டில் பண்றதுக்கு ரெண்டு ஹீரோயின அதாவது கஷ்டம் அல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஹீரோவுக்கு கஷ்டம் தான் ஹீரோவுக்கும் வந்து லவ் போர்ஷன் கொடுக்கல இல்ல இல்ல அவர் வந்து சொல்லியிருப்பாரு ஆனால் அவருக்குள்ளே இருக்க சங்கடம் தான் தெரியும் ஏன்னா படத்தில் வந்துட்டு ஆக்சுவலி ரொமான்ஸ் போர்ஷன்னு பெருசாக இல்லை சார் ஏன்னா இப்போது ஏன்னா நிறைய இடத்துல எல்லாரும் அப்படி நினைக்கிறேன்னா ஹீரோயின்ஸ் அப்படின்னா வந்துட்டு ஓகே ஹீரோவுக்கு பெயராக இருப்பாங்க ஸோ அதுதான் ஒரு அவங்க பண்ணுற கேரக்டர் அதுவாக தான் இருக்கும் அப்படின்னு பட் இந்த படத்தில் வந்துட்டு ஒவ்வொருத்தருமே ப்ரொஃபஷன் பேஸ்டாக வந்துட்டு கரியர் பேஸ்டாக வந்துட்டு அவங்களோட இண்டிவிஜுவாலிட்டியாக வந்துட்டு ஸ்கில்லை ப்ரூவ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இப்போது கௌரி கிஷன் அப்படின்னு சொல்லி வச்சா அவங்களுக்கு லவ் போர்ஷன் பார்த்தாச்சும் ரொம்ப கம்மி தான் அதுவே ஹாஃப் ஓப்பன் சீன் தான் பிகாஸ் அதுக்கான ஒரு ஸ்பேஸ் கிடையாது நமக்கு ஸோ அவங்க வந்துட்டு மெடிக்கலி ஒரு கரியர் ஆரியன்டாக எவ்வளோ டெடிக்கேட்டடாக இருக்காங்க அதை பற்றியான விஷயங்கள் தான் நிறைய இருக்கும் அண்ட் சேம் திங் அஞ்சு குரியனுக்குமே பார்த்தாச்சுன்னா ஃபுல்லாக இன்வெஸ்டிகேஷன்லேயே அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்பாங்க ஸோ ஒரு விஷயமா ஃபைண்ட் அவுட் பண்ணுறாங்க சீரியஸாகவே தான் இருப்பாங்க ஸோ இதில் ஒரு லவ் பிளாட்டுங்கிறது ரொம்ப சின்னதாக அதுவே சிலவங்க வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு இது விஷயம் அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கும்போது ஒரு மல்டிபிள் சாய்ஸஸ் இருக்கும் இல்லையா ஆப்ஷன்ஸ் இருக்கும் இல்லைன்னா டேஸ்ட் இருக்கும் அவங்களையும் கொஞ்சம் நம்ம கன்வின்ஸ் பண்ணுங்கிறதுக்காக தான் வச்சேனே தவிர கதைக்கு ரொம்ப தான் நம்ம வச்சிருக்கோம் எஸ் சார் நான் என்ன சார் சொல்றது இல்லை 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 நான் ஹாப்பியின் சொன்னது வேற இல்லை இல்லை அவர் சொன்ன இம்பார்டண்ட் பாயிண்ட் வந்து இன்னைக்கு ஹீரோயின்னாலே படத்தில் வந்துட்டு அவங்க ஹீரோக்கு பேரன்னு அது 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 சொசைட்டிலேயும் அது அவங்களோட ரோல் கிடையாது தே ஹாவ் மச் மோர் தேன் ஜஸ்ட் பார்ட்னர் ஸோ அதனால் அவங்க கரியர் ஓரியன்டாகவும் இந்த படத்தில் வந்துட்டு சார் எழுதியிருந்ததும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு நான் அந்த விதத்தில் தான் சொன்னேன் என் ரெண்டு பேரும் எனக்கு அக்கா மாதிரி ஸோ பார்த்துக்கலாம் சார் ஹீரோ சார் சார் ஹீரோ சார் சார் ஹீரோ சார் அக்கா மாதிரி சொல்லிட்டீங்க சார் எங்கன்னு பார்த்துக்கலாம் ஆ சார் அக்கா மாதிரி சொல்லிட்டீங்க சார் இருந்தாலும் அவங்க ஹீரோயின்னா அப்படி ஃபுல்லாரெலாம் வர மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி டேரக்டர் சொன்னார் அண்ணா படத்துல பாத்தீங்கன்னா அந்த பாட்டு ஒரு பாட்டு பாதியே முடிச்சிட்டீங்க அண்ணா தூக்கி எல்லாம் சுத்துறீங்க என்ன வெயிட் இருந்தாங்க வெயிட் வெயிட்கமேல 서 இருந்தாங்க நான் நிறைய வெயிட் லிஃப்ட் பண்றேன் சார் அதனால எனக்கு பிரச்சனை இல்லை உங்களுக்கு தெரியல எனக்கு தெரியல சார் ஹே மைக் நானே கண்டென்ட் எடுத்து கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன் சார் டைரக்டர் சார் மாலா மைக் வரோம் இப்பதானே வந்திருக்கறேன் சார் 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 ஒரு கொஸ்டின் சார் ஒவ்வொரு சிங்கிள் பர்சனாலிட்டிக்கும் ஒவ்வொரு பர்சனுக்கும் மற்ற எல்லாரும் அதர்ஸ் தான் நீங்கள் அதை மீன் பண்ணுறீங்களா இல்லை இந்த ட்ரெய்லரில் பார்த்தேன் இந்த ஃபெர்டிலிட்டி சென்டர் மூலயமா வர்ற குழந்தைங்க ஏதோ குறையா போகிறக்குது அவங்கள தான் அதர்ஸ்ன்னு சொல்கிறீங்களா

ஆர் ஜிப்ரான் ஜிப்ரான் ஜப்ரான் இருக்கேன் திடீர்னு அப்படியே ஜிப்ரான் ஒரு மியூசிக் இருக்கிறது கொஞ்சம் நாள் தெரியாத மாதிரி இருக்குது என்ன காரணம் இல்லை சார் ஆக்சுவலி நான் மெயினாக ஃபஸ்ட்டு கிராண்ட் பிக்சர்ஸ் நான் சொன்னதுக்கு என்னென்னா அந்த படம் ஆரம்பித்து கரெக்டாக முடிக்கிற அது அதுக்கே ஒரு பெரிய ஒரு திறமை வேணும் பட் கிராண்ட் பிக்சர்ஸ் அந்த பண்ணுறாங்க அந்த மாதிரி நிறையா படங்கள் ஆக்சுவலி முடிஞ்சுமே ரிலீஸ்க்கு ரிலீஸில் மாட்டிகிட்ருக்கு பட் ஐ திங்க் இப்போது கண்டினியூஸாக வர சார் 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 ஒன்று ஒன்றா மை மை ட இஸ் த நீங்கள் நீங்கள் ஹலோ அந்த விடுறதா நான் எனக்கு கம்மிங்கிறதுனால எது ஆமாம் அஞ்சும் அது என்ன ஐ திங்க் நாங்கள் எல்லோருமே நான் அப்படி தம்பி அக்கா அப்படி நான் பார்க்குறது இல்லை பிகாஸ் அந்த ஒரு கேரக்டரில் போகும்போது அப்படி ஐ டோன்ட் நோ லைக் நம்ம அந்த ஒரு ப்ரொஃபெஷனலாக ஒர்க் பண்ணுறோம் அதில் ஹி இஸ் வெரி யங் அதுதான் சொன்னேன் எனக்கே நம்பல இவர் டுவெண்ட்டி டூ இயர்ஸ் தான் சொல்லும்போது என்னது அந்த ஒரு மெச்சோரிட்டி காட்டினாரு ஸோ ஐ திங்க் ஒர்க் பண்ணும்போது அப்படி இல்லை எல்லாருமே அப்படிதான் இருந்தது நான் அவரை தம்பியும் பார்க்கல அவர் என்னை அக்காலை அக்காலை பார்க்கல இப்போ நீங்கள் எல்லாம் ரவுண்ட் அடித்து அவரை டார்கெட் பண்ணிட்டீங்களா அவர் சேஃபாக இருக்குது அது சொன்னார் பட் டெஃபினெட்லி இஃப் யூ சி அஞ்சுக்கும் ஒரு ட்ராக் இருக்கும் எனக்கும் லைக் அந்த கரியர் ஓரியன்டில் கொஞ்சம் காமிச்சிருப்பாங்க இந்த பாட்டில் அஃப்கோர்ஸ் ஒரு ரொமான்டிக் ட்ராக் இருந்தால் படத்துக்கு ஒரு பிரீதராக இருக்கும்னு சொல்லிட்டு ஜிப்ரான் சார் மியூசிக்கில் ஒரு இட்ஸ் ஜஸ்ட் ஒரு கம்ப்ளீட் க்ரைம் த்ரில்லரில் இருக்கும்போது ரொம்ப அந்த ஒரு स्ट্রেസ്സாவே இருக்காம அந்த ஒரு ரொमान்சும் இருக்கு बिटवीन மீ அண்ட் தி ஹீரோ சோ அத காம்கிவ்துக்காக ஒரு சாங் வெச்சிருக்கோம் அவ்ளதான் மை क्वेश्चन இஸ் டு தி டைரக்டர் சார் obviously இந்த படம் தீம் வந்து சென்ட்ரல் தீம் இஸ் ஆன் மெடிக்கல் மாஃபியா இல்லையா மாஃபியா இல்ல இல்ல சார் மாஃபியா இல்ல இஸ் an a, individual uh, thing certain things which are uh, happening not in a right way at hospitals okay yeah, yeah. fertility clinics. Anak, mm. at the start of your speech, you are I don't want to hurt anybody in the doctor's fraternity. Mm. See, if you are taking a theme, mm. obviously. பண்ணிருக்கீங்க அப்படி இருக்கும்போது சேஃப் யாரையும் ஹர்ட் பண்ண ஒரு எடுத்து ஒரு இருக்கும்போது கோ டெப்த் ஆஃப் திங்ஸ் இல்லையா வை டு தட் யூ யூ டு இட் சேஃப் அது வந்து நான் ஸ்கிரிப்ட்லேயே அதை ஜஸ்டிஃபை பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் பிகாஸ் என்னென்ன சார் இப்போ வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலில் நான் டார்கெட் பண்ணணுன்னா மேபி அந்த ஹாஸ்பிட்டலோட ஆனர்ஸ் இல்லைன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க அந்த தவறு செஞ்ச வீ கேன் டெல் தட் மாஃபியா ஆர் சம்திங் ரிலேட்டட் வித் த ஹாஸ்பிட்டல் ஸ்கேம் இப்போ நல்ல குட்வில் இருக்கிற நிறைய கம்பெனிஸ் இருக்குது இல்லையா அங்கே ஒரு இண்டிவிஜுவல் ஸ்டாஃப் வந்துட்டு ஒரு தவறு செஞ்சால் நம்ம அந்த ஆர்கனைசேஷனை குறை சொல்ல முடியாது இல்லையா இட் இஸ் ஜஸ்ட் பிகாஸ் ஆஃப் தேர் அண்ணன் அவங்க அவேரா இல்லாமல் அங்கே ஒரு தவறு நடக்கும்போது அவங்களால செய்ய முடிஞ்ச மினிமம் ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னா அந்த தவறு யார் செஞ்சாங்களோ அவங்கள கண்டுபிடிச்சு அவங்கள போலீஸில் படிக்கணும் இல்லையா ஸோ அப்படி அவங்க செஞ்சுட்டு நம்ம எந்த விதத்துலையும் அவங்கள நம்ம தவறு சொல்ல முடியாது இட்ஸ் ஜஸ்ட் அண்ட் இண்டிவிஜுவல் மேட்டர் அப்போ அதுதான் அந்த படத்துலையும் இருக்கும் எந்த ஒரு ஹாஸ்பிட்டலுமே இதில் மிஸ்டேக்ஸ் பண்ணலை அவங்கள பைபாஸ் பண்ணி ஒருத்தர் அங்கே ஒரு மிஸ்டேக் பண்ணும்போது ஒப்வியஸ்லி அவங்களுக்கு ஒரு இன்வெஸ்டிகேட்டர் இல்லைன்னா ஒரு டெக்னிக்கல் ப்ரில்லியன்ஸ் அதை விட ஜாஸ்தியாக தேவைப்படுது அதுதான் அவங்க இவங்கள அப்ரோச் பண்ணியிருப்பாங்க ஐயா சார் ஜிப்ரான் சார் ஜிப்ரான் சார் நீங்கள் பார்க்குறதுக்கு மலையாள நடிகர் குஞ்சாக்கா போபன் மாதிரியும் ஜெய் சூர்யா மாதிரியும் இருக்கீங்க இப்போ நிறைய மியூசிக் டைரக்டர்கள் ஹீரோவா இல்லை கேரக்டர்கள் எல்லாம் இருக்காங்க உங்களை இது வரைக்கும் யாருமே நடிக்க கேட்கலையா இல்லை உங்களுக்கு நடிப்பில் விருப்பம் இல்லையா இல்லை நடிக்க ஆசை இருக்கா இல்லை சார் யாருமே ராட்சிஷனில் மட்டும்தான் ராம் மட்டும் தான் கேட்டார் அதுக்கப்புறம் யாரும் கேட்கல பட் கேட்டாலும் நடிக்கிற ஐடியா இல்லை சார் கௌரி கிஷன் நீங்கள் எவ்வளோ படம் தமிழ் மலையாளம் நடித்தாலும் தொண்ணூற்றாறு படத்தை அந்த ஜானுவை வந்து யாரும் ஃபீட் பண்ணவே முடியல அந்த படத்தோட ரீச் இன்னும் இருக்கா அதை ஃபீட் பண்ண மாதிரி படங்கள் பண்ணணும்னு நினைக்கீங்களா அந்த கேரக்டர் இவ்வளோ தூரம் நிற்கிறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க நைன்ட்டி சிக்ஸ் ஒரு கல்ட் மூவி ஸோ அது எனக்கு தெரிஞ்ச ஒரு டைம்லெஸ் கிளாஸிக்காக தான் இருக்கும் இப்போது நம்மளுக்கு அன்பேஷிவம் இல்லை அப்படி நம்ம யோசிக்கும்போது அந்த ஒரு ரொமான்டிக் ஜானரில் நைன்டி சிக்ஸ் வில் ஆல்வேஸ் பீ தேர் ஸோ அந் அந் அதோட லவ் அண்ட் அக்செப்டன்ஸ் தான் எனக்கு கிடைக்கிது ஐம் வெரி பிளெஸ்ட் ஃபார் தேட் பட் ஆஸ் அ என்ன சொல்கிறது பர்ஸ்னலி எனக்கு இன்னும் கொஞ்சம் வேர்ஸ்டைல் ஆக்டர்னு ப்ரூவ் பண்ணணும் அதுதான் நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் பை டூயிங் டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் ரோல்ஸ் இப்போது அதர்ஸில் கூட இன் மை இந்த ஃபர் த ஃபஸ்ட் டைம் ஐம் டூயிங் பிளேயிங் அ கேரக்டர் எஸ் அ டாக்டர் ஸோ அதுக்காக என்ன தேவை இருக்கோ அதெல்லாம் என்னோட சைட்லேருந்து நான் பண்ணியிருக்கேன் ப்ரிப்ரேஷன் வைஸ் ஸோ ஐ திங்க் வித் டைம் இந்த மாதிரி நைன்டி சிக்ஸ் மாதிரி ஒரு படம் எப்போவுமே வந்தால் அதோட என்ன ஹவு ஸ்பெஷல் இட் இஸ் வெல்கம் டவுன் ஸோ ஐ எம் வெயிட்டிங் ஃபார் த நெக்ஸ்ட் ஒன் இது ஐம் ஆல்ரெடி வெரி பிளெஸ்ட் அப்போது நான் சொல்கிற மாதிரி ஆசைப்படலாம் பேர் ஆசைப்படக்கூடாது ஸோ ஐ வில் அடுத்தது என்ன அது என்னோடய ஒர்க்கில் ஐ எம் லெட்டிங் மை ஒர்க் ஸ்பீக் ஃபார் இட் சார் சொல்கிறேன் அரவிந்த் அர்விந்த் அர்விந்த் சார் அரவிந்த்க்கு ஒரு கொஸ்டின்னு இல்லை நானுமே எனக்குமே நான் ஒரு நியூ கமர் தானா இப்போவும் நான் நம்புகிறேன் ஸோ எனக்கு அந்த ஒரு தாட்டே போகாது எஸ் எஸ் டேலண்ட் இஸ் தேர் அந்த மாதிரி இட்ஸ் ஆல் அபவுட் டைமிங் ஸோ இதுதான் இவரோட டைமிங் எனக்கு பண்ண முடிஞ்சது இஸ் டு சப்போர்ட் நியூ டேலண்ட்ஸ் என்னோட கரியரில் அப்படி கொஞ்சம் பேர் இருந்தா இருந்ததுனால நான் இந்த அளவுக்கு அது வந்திருக்கேன் ஸோ ஐ வில் ஆல்வேஸ் கண்டினியூ டு சப்போர்ட் எனக்கு டெபியூ டெரெக்டர்ஸ்னு கூட நைன்டி சிக்ஸ் கூட டெபியூ டெரெக்டர் தான் ஸோ ஸோ ப்ரொடக்ஷன் இதுக்கு முன்னாடி நான் நான் பண்ணுறதெல்லாம் புது ப்ரொடியூசர்ஸையும் நம்பி போகிறேன் ஐ வில் கண்டினியூ டு தேட் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வந்து நீங்கள் இருந்தீங்க இருந்தீங்க அதுக்கப்புறம் இப்போ இதில் இறங்க என்ன காரணம் இல்லை வந்து உங்களுக்கு அதை பணம் இதில் போய் இறங்கிட்டீங்களா சரி அப்படி இல்லை இப்போது ஒரு படம் பண்ண கம்பெனி வந்து நம்ம அனுபவத்தை வந்து அவங்க கூட பகிர்ந்துக்க சொல்கிறாங்க ஒன்றுமே இல்லை அவங்களுக்கு வந்து ஒரு இப்போ எல்லாருமே படம் எடுத்துட முடியும் ஒரு ஐம்பது லட்ச ரூபாயில கூட படம் எடுத்துட முடியும் ஆனால் அந்த படத்தை எடுத்துகிட்டு போயிட்டு ஆடியன்ஸ்கிட்ட சேர்க்கறது வந்து எவ்வளோ பெரிய கம்பெனி இருந்தாலும் இன்றைக்கி ஒரு இதுவாக இருக்குது ஸோ அப்படி இருக்கும்போது கிராண்ட் பிக்சர்ஸும் சரி அப்சவுனும் சரி அவங்களுக்கு ஃபஸ்ட்டு படம் ஸோ அவங்களுக்கு நான் வந்து ஒரு ஃப்ரெண்டு ஸோ அப்போ அவங்க என்கிட்ட கேட்டாங்க ஸோ நானும் அவைலபிளாக இருந்ததுனால இந்த டைமில் ஒரு த்ரீ மந்த்ஸ் தானே அப்படின்னு சொல்லிவிட்டு நமக்கு தெரிஞ்சதை ஷேர் பண்ணிக்கலான்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து சேர்க்குற வேலையை பார்த்துட்ருக்கேன் ஸோ கூடிய விரைவில் வந்து அடுத்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வரும் சார் இயக்குநருக்கு ஒரு கேள்வி டிரெக்டருக்கு சார் இது வந்து மெடிக்கல் க்ரைம் த்ரில்லர் படம்னு சொல்லி சொன்னீங்க இஸ் இட் கோயிங் டு பி அன் அவேர்னஸ் ஃபிலிம் ஆர் ஆல்ஸ் இட்ஸ் எ கமர்ஷியல் வேல்யூட் க்ரைம் த்ரில்லர் ஃபிலிம் சார் ஆப்வியஸ்லி ரெண்டும் மிக்ஸ் தான் ஏன்னா ஓன்லி அவேர்னஸ் ஃபிலிம்னா பீப்புள் மேபி அதை என்டர்டெயின் ஆக மாட்டாங்க இல்லையா ஸோ கொஞ்சம் கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸ் அது வந்து ஜஸ்டிஃபயிங்காக அந்த ஒரு நம்பரை மாதிரி நம்ம ஒரு ஸ்க்ரீன் பிளே பண்ணும்போது தான் அது ஒரு சினிமேட்டிக்காக பீப்புள் அது ஸ்டோரிக்குள்ளே வருவாங்க பட் ஆனால் அப்வியஸ்லி அட் த எண்ட் ஏதோ நம்ம வந்து சோஷியல் ரெஸ்பான்சிபிளாக ஒரு விஷயம் வந்து பதிவுப்படுத்தும்போது அது இந்த கதைக்கு கனெக்ட் ஆகுதா அப்படிங்கிறது ஆடியன்ஸுக்கு ஃபீல் ஆகும்போது தான் அந்த கதையை வந்துட்டு பேசப்படுது இல்லையா ஸோ அப்படி ஒன்று வரணுங்கிறதுக்காக நான் ஒரு முயற்சி எடுத்திருப்பேன் உங்களோட முயற்சி வந்து பாராட்டத்தக்க ஒரு விஷயம் தான் சார் இது வந்து ஒரு அவேர்னஸ் இருக்குன்னு கண்டிப்பா இட் இஸ் நெசிட்டி இந்த மாதிரி ஒரு மெசேஜ் சொல்றதுனா ஒன்னு வந்து எஸ்டாப்ளிஷ் ஹீரோ இல்ல எஸ்டாப்ளிஷ் டிரெக்டர்ஸ் பண்ணாங்கன்னா இட் வில் ரீச் ஆர்ஸ் இட் நீட்ஸ் அ ப்ரொமோஷன் இன் த சென்ஸ் வேர் செலிபிரிட்டிஸ் பெரிய செலிபிரிட்டிஸோ இல்லைனா டாக்டர்ஸோ இல்லைனா லீகல் டிபார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கோம் யாருன்னா தே நீட் டு ப்ரமோட் சட்ச் ஃபிலிம்ஸ் விச் ஷுட் ரீச் த ப்ராப்பர் ஆடியன்ஸில் அதுக்கான முயற்சி ஏன்னா இவ்ளோ கஷ்டப்பட்டு பணம் செலவு பண்ணி எடுக்கிறீங்க இது போய் சேரணும்னா உங்களுக்கு தியேட்டர்ஸ் கிடைக்கணும் எல்லாமே அப்படி இருக்கும்போது அதுக்கான இனிஷியேட்டிவ்ஸ் என்ன எடுத்துருக்கீங்க இல்ல அதில் ஒரு ஸ்ட்ராங் பாயிண்ட் நான் ஃபர்ஸ்ட் இது ரீச் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் நீங்கள் கேட்டதுக்கு தான் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் எல்லாரும் என்ன என்கிட்ட இப்போ எல்லோரும் இருக்கிறதே எனக்கு பெரிய ஒரு ஸ்ட்ரென்த்து தான் ஏன்னா இது ஏதோ ஒரு விதத்தில் வந்துட்டு நீ உங்கள் வழியாக இது வெளியில் போகுங்கிற ஒரு ட்ரஸ்ட் எங்களுக்கு இருக்குது ஏன்னா நாங்கள் வந்து இப்போது நான் ஒரு டெப்யூ டேரக்டர் ஒரு டெப்யூ ஹீரோ ஸோ இப்போது நாங்கள் வந்து ஒரு கண்டென்ட்டை நம்பி ஒரு விஷயம் வந்து எடுக்கும்போது அதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆர்டிஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ்டான டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே எங்களுக்கு கை கொடுத்துட்டாங்க ஸோ ஃபைனலாக அந்த அவுட்புட் வந்துட்டு நல்லா வரணுங்கிறதுக்கான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி ஆஸ் எ ட டேரக்டராக நம்ம ஒன்று பண்ணி ஃபைனல் அவுட் எடுத்து அதை அடுத்தது மக்களுக்கிட்ட கொண்டு சேர்க்குறதுக்கு எனக்கு ப்ரெஸ் அண்ட் மீடியா வந்துட்டு சப்போர்ட் ஆகிருந்தா எனக்கு தெரிஞ்சு நீங்கள் சொன்ன இந்த என்னோட அந்த இன்டென்ஷன் நடந்துடும் அப்படிங்கிறது ஒரு ட்ரஸ்ட் ஸோ அதனால் எனக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா ஒரு நான் ஹீரோ ஏன் நான் வந்து இந்த இடத்துல ஏன் அதை நான் யோசிக்கல அப்படின்னா இப்போது ஹீரோ இப்போ ஒரு பெரிய ஹீரோ அப்படின்னா இப்படி இப்படி தான் நம்ம ஒரு கிளைமேக்ஸ் அப்படிங்கிறது நாளைக்கு சொல்லிட்டா நான் ஸ்கிரிப்டில் எப்படி அதுக்கு ஒரு சேஞ்சஸ் பண்ண வேண்டிய ஒரு தேவைப்படுமோ அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு ஒரு ஃபியர் இருந்தது பிகாஸ் இங்கே நம்ம கேட்டிருக்கோம்ல இப்போ நம்ம வந்து ப்ரூவ் பண்ணதுக்கப்புறமா சொல்லும்போது மேபி பீப்புள் வந்துட்டு ஈஸியாக அக்செப்ட் பண்ணுவாங்க இப்போ ப்ரூவ் பண்ணுறது வரைக்கும் மேபி நம்மளோட வேர்ட்ஸுக்கு எந்தளவுக்கு வேல்யூ இருக்குன்னா நமக்கு தெரியாது ஹியூமன் சைக்காலஜி அப்படிதான் ஸோ அப்படி இருக்கும்போது ஓகே இந்த ஸ்கிரிப்டை நம்பி வர்றவங்க இதில் இப்போ ஒரு கிளைமேக்ஸில் ஒரு விஷயம் நம்ம ஒன்று ட்ரை பண்ணியிருக்கோம் இது வந்து ஒரு நியூ ஹீரோவாக பண்ணும்போது அந்த கேரக்டராக வந்துட்டு பீப்புளுக்கு ஜஸ்டிஃபை ஆகும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு இதே வந்து ஒரு பெரிய ஹீரோ பண்ணும்போது மேபி ஒப்வியஸ்லி வந்துட்டு ஓ இப்படி பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு கூட நாளைக்கு சொல்லலாம் ஸோ கதைக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நான் அந்த கேரக்டரே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு நியூ ஹீரோவாக கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன் பட் என்னோட விஷ் நான் அப்படி நினைச்சதுக்கு யூனிவர்ஸ் எனக்கு அந்த அதுவே ஒன்னு தேர்ந்தெடுத்திருக்குன்னா அது கரெக்டா வந்து அமைஞ்சார் எனக்கு